ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. சகல வேத சாரமாகி சகல லோக சித்தியாய் சகலமாக நின்று என்றும் அருளுமூர்த்தியே. சகல லோக சாரமாகி சகல வேத சாரமாய் சகல லோக சித்தியாகி நின்ற மூர்த்தியே. சகல தத்துவங்களாகி பரமஞான விந்தையாய் சகல சப்த வடிவமாகி வந்த மூர்த்தியே. சகல தத்துவங்களாய் பரமஞான விந்தையாய் சகல சப்த வடிவமாகி வந்த மூர்த்தியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக கோவில்கள், அந்த கோவில்கள்ல இருக்கக்கூடிய இறைவனுடைய ஒரு மேன்மை என்ன, சரித்திரங்கள் என்ன, யாருக்கெல்லாம் அனுகிரகம் செய்கின்றார், இப்படி பல சமாச்சாரங்களை நம்ம பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த விதத்துல 108 திவ்ய தேச வைபவங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த திவ்ய தேசங்களை பற்றி ஏற்கனவே உங்க எல்லார்கிட்டையும் சொன்னதுதான். இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அது ஏன் பகிர்வது அப்படின்னா, சில பேர் புதுசா அன்றைய தினம் பார்க்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நம்மளே ஒரு 4 நாள் கழிச்சு திடீர்னு பார்க்கறதுக்கு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல ஒரு நினைவு கூர்தல் அப்படின்னு சொல்வது போல அதற்காக சொல்லப்படுகின்றது. ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த அந்த க்ஷேத்திரங்களை Divya Desangal என்று அழைக்கின்றோம். வைணவ தலங்கள் பல இருந்தால் கூட, பல ரூபங்களில் இறைவன் இருந்தால் கூட, அப்படிப்பட்ட சில கோவில்களை ஆழ்வார்கள் தேடி தேடி அற்புதமாக பாசுரங்களில் பாடியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த தலங்களையே Divya Desangal என்று நாம் அழைக்கின்றோம். பெருமாள் இருக்கக்கூடிய எல்லா இடமுமே திவ்யமானது, மங்களமானது. ஆனால் கூட அவர் பிராதான்யத்தை யாருக்கு கொடுத்தார் என்று பார்த்தால், அபிமான கஷேத்திரங்கள் இப்படி பலது இருந்தால் கூட ஆழ்வார்களுடைய பாடலுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்தார். ஒரு விதத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆழ்வாருடைய பாடல்கள் எல்லாம் எந்த மொழியில இருக்கு அப்படின்னு பார்த்தா தூய தமிழ் மொழியில இருக்கின்றது. இதுல இருந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இறைவன் தமிழுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கார் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்க்க முடியும். இறைவன் தமிழ் இரண்டும் வெவ்வேறு அல்ல என்று சொல்வது போல இந்த தமிழ் மொழியினுடைய ஒரு பெருமையை நமக்கு ஆழ்வார்களின் மூலமாக இறைவன் எடுத்துரைக்கின்றனன். அப்படி சோழ நாட்டு திவ்ய தேசங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். 40 Divya Desangal சோழ நாட்டுல உண்டு. இந்த சோழ நாட்டுல காவிரியினுடைய தென்கரை, வடகரை அந்த மாதிரி எல்லாம் சொல்றது உண்டு. ஒவ்வொரு இடத்துலயும் பல Divya Desangal இருக்கின்றது. அப்படி இந்த 40 கோவில்களுமே தரையில இருக்கக்கூடிய கோவில், அதாவது கிட்டத்தட்ட ஒரே விதமான ஒரு கட்டமைப்புல இருக்கக்கூடிய கோவில். சோழ நாடு அப்படின்னு சொல்வது போல அந்த சோழர்களுக்கே உரித்தான வகையில் இருக்கக்கூடிய திருத்தலங்கள் இவை எல்லாமே. ஏன் இப்படி சொல்றேன், ஏன் தரை அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை நம்ம சொல்றோம் அப்படின்னா, மாடி வீட்டு பெருமாள் அப்படின்னு சொல்வது போல இந்த பாண்டிய நாட்டுல பல க்ஷேத்திரங்களை சொல்ல முடியும். ஏன்னா இப்ப திருக்கோஷ்டியூரே எடுத்துட்டோம்னா பெருமாள் எப்படி இருக்காருன்னு பார்த்தா 3 நிலைகள்ல அங்க இருந்துட்டு இருக்கார். கீழே இருக்கார், அதுக்கு மேல ஒரு அடுக்கு உண்டு, அந்த அடுக்குல ஒரு பெருமாள் இருக்கார், அவருக்கும் மேல ஒரு பெருமாள். இந்த மாதிரி அடுக்கு கோவில்கள் உண்டு. கூடலழகர் கோவில்ல கூட நம்ம அந்த மாதிரி சேவிக்க முடியும். இது பாண்டிய தேசத்து தலங்கள்ல கொஞ்சம் அதிகமாக நம்ம பார்க்கலாம். ஆனால் சோழ தேச தலங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த திருத்தலங்கள் எல்லாமே கரை தரை என்று சொல்வது போல கீழேயே இருக்கக்கூடிய திருத்தலங்களாக இருக்கின்றது. இங்கு பெருமான் நின்ற கோலம், அமர்ந்த கோலம், சயன கோலம் என்று பலவிதமான ரூபங்களை தரித்து நம்ம அத்தனை பேருக்கும் பேரருளை புரிந்து கொண்டு இருக்கின்றார். அப்படிப்பட்ட இறைவன் எப்படி பல ரூபங்கள்ல வியாபித்து இருந்தாலும் கூட ஒவ்வொரு திருத்தலத்திலும் ஒவ்வொரு நாமத்தோடு இருக்கின்றாரோ அந்த நாமத்தை, அந்த இறைவனை, அந்த க்ஷேத்திரத்தின் பெயரை பல ஆழ்வார்கள், அதாவது இப்போ ஒரே ஆழ்வார் எல்லா கோவிலை பத்தியும் பாடியிருக்காரா அப்படின்னா அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஆழ்வார் ஒரு கோவிலை பாடியிருக்கலாம், சில ஆழ்வார்கள் அந்த கோவிலை பற்றி பாடாது இருந்திருக்கலாம். ஆனால் 12 ஆழ்வார்கள்ல யாராவது ஒருத்தர் ஒரே ஒரு வரியில அந்த பெருமாளை பற்றி சொன்னால் கூட அது திவ்ய தேசமாக இருக்கின்றது. அப்படி ஒரு திவ்ய தேசத்தை தான் இன்றைய தினம் நம்ம அனுபவிக்க இருக்கின்றோம். இந்த திவ்ய தேசத்துக்கு என்ன பெயர் அப்படின்னா அன்பில் அப்படின்ட்டு பெயர், திரு அன்பில் அப்படின்ட்டு பெயர். கொள்ளிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நதி, அந்த கொள்ளிடத்துக்கு ரெண்டு பக்கம், அந்த ரெண்டு பக்கங்கள்ல ரெண்டு விசேஷமான திருத்தலங்கள். அதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு திருத்தலம் தான் இந்த அன்பில் என்று சொல்லக்கூடியது. இது என்ன அன்பில்னு இருக்கே, இங்க பெருமாளுக்கு என்ன திருநாமம் தெரியுமா? சுந்தரராஜ பெருமாள் அப்படின்ட்டு அவருக்கு திருநாமம். தாயாருக்கு அழகிய வல்லி அப்படின்ட்டு ஒரு திருநாமம் இருக்கின்றது. அதே போல வடிவழகிய நம்பி அப்படிங்கிற ஒரு திருநாமமும் இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உண்டு. இங்க இருக்கிற பெருமாள் புஜங்க சயனத்துல இருக்கக்கூடிய பெருமாள். பெருமாளுக்கு பேர் என்னவோ அழகா இருக்கு, அவரும் ரொம்ப அழகாத்தான் இருப்பார். சுந்தரராஜன் இல்லையா, சுந்தரம்னா அழகு, வடிவழகு நம்பின்னு தானே சொல்றோம். அப்படிப்பட்ட அழகாக இருக்கக்கூடியவர் இது என்ன அன்பில்னு ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். அன்பே இல்லையா அப்ப இந்த பெருமாளுக்கு? அன்பில்லாத பெருமாளா இருப்பாரோ? அன்பில் அன்பில் அப்படின்னு சொல்கின்றார்களே அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் ஏற்படலாம். அதோடு இப்போ ரங்கம் அப்படின்னு சொல்றோமே, ரங்கம்னா என்ன? ஸ்ரீரங்கம்னு க்ஷேத்திரம் பேரை சொல்றோம். அரங்கம் அப்படின்னு சொல்றோம். என்ன அரங்கம்னார்? தாயார் மகாலட்சுமிக்கு நாட்டிய அரங்கமாக இருக்கக்கூடிய திருத்தலம் ஸ்ரீரங்கம். அந்த நாட்டிய அரங்கத்திற்கு ஆசைப்பட்டு பகவான் வந்திருக்கார். ரதி அப்படின்னு சொன்னால் ஆசைன்னு பெயர். அந்த ரதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசையினால் பெருமாள் நாட்டிய அரங்கம், தாயாரினுடைய ஒரு நாட்டிய அரங்கத்திற்கு வந்தார் அப்படிங்கிறதுனால தான் ரங்கம் ஸ்ரீரங்கம் அப்படின்ட்டு அந்த க்ஷேத்திரத்தை சொல்றோம். அப்போ இங்க அன்பில்னு சொல்றோமே, அப்ப இங்க இருக்கிற பெருமாளுக்கு அன்பில்லையோ அப்படின்னு நினைக்க கூடாதாம். இப்ப இல் அப்படின்னா அதற்கு இன்னொரு பொருள் உண்டு. என்னது? இல்லம் அப்படின்ட்டு சொல்றோம் இல்லையா? அப்போ அன்பே இல்லமாக இருக்கக்கூடிய இடம், அப்படிப்பட்ட இடத்துலதான் பெருமாள் இருக்கார். இந்த இடத்துல அவ்வளவு அன்பு. எங்க லோகத்துல போய் பார்க்கணும்னா அன்பு தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டா அந்த மாதிரி ஒரு பெருமாள் இந்த அன்பு இல் பெருமாள் என்று அன்பில் பெருமாள். அது மட்டுமா, இன்னொரு விதமா பார்த்தா இல் அப்படின்னு சொன்னா மனைவியையும் குறிக்கின்றது இல்லையா? இல்லாள் அப்படின்னு சொல்றோம். ரொம்ப அழகா எனக்கு ஒரு விஷயத்தை இது ஞாபகப்படுத்துகின்றது. ஒரு சமயம் ராமாயணத்தை எப்படி சுருக்கமாக சொல்ல முடியும் அப்படின்னு கேட்ட பொழுது எனக்கு ஒருவர் சொன்னார், ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் அப்படின்ட்டு. அந்த இல் அப்படிங்கிற வார்த்தை மனைவியை குறிக்கின்றது இல்லையா? அப்போ அன்பான மனைவி தாயாராக அழகிய வல்லி இருக்கின்றாள். அப்படிப்பட்ட ஒரு க்ஷேத்திரம் என்பதினால் அன்பு இல் என்பது அப்படிப்பட்டதற்கும் பொருத்தமாக இருக்கின்றது. அன்பில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருத்தலத்தை பற்றி எந்த ஆழ்வார் பாடுகின்றார் அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு ஆழ்வார் தான் பாடுகின்றார். அவரும் எங்க பாடுகின்றார்னு பார்த்தா ஒரே ஒரு வரி தான் பாடுகின்றாராம். அந்த பாசுரத்தை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஆனா இந்த கோவிலினுடைய ஒரு சரித்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்பில்ல எப்படி பெருமாள் எழுந்தருளினார், சுந்தரராஜனாக எப்படி வந்தார் அப்படின்னு பார்த்தா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரம்மதேவருடைய ஒரு சிரசானதை கிள்ளி விட்டதுனால சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது பிடிச்சது. அது அவருடைய கையிலேயே அந்த அவருடைய சிரசானது ஒட்டி கொண்டது. அந்த கபாலமானது ஒட்டி கொண்டபடி இருந்ததுனால கையில திருவோடை எடுத்துக்கொண்டு அவர் ஒவ்வொரு இடத்துலையும் போய் அது பூரணமாகணும்னு அப்பதான் அந்த பிரம்மஹத்தி தோஷத்துல இருந்து விமோச்சனம்ங்கிறதுனால எல்லா இடத்துக்கும் போறார் அப்படின்னு தெரியும். அப்படி போகும் பொழுதுதான் உத்தமர் கோவிலுடைய ஒரு சரித்திரத்தை பார்க்கும் பொழுது அங்க இருக்கிற பூரணவள்ளி தாயார் அந்த பிக்ஷா பாத்திரத்துல என்ன தேவையோ பெருமாள் சொல்ல அதை இட அந்த பிக்ஷையினால பூரணமாறுது. அப்படி பூரணத்துவத்தை கொடுத்ததுனால பூரணவள்ளி தாயார் அப்படின்ட்டு பெயர். ஆனால் சாபம் நீங்க பெறுவதுன்னு ஒண்ணு இருக்கோ இல்லையோ, பிரம்மஹத்தி தோஷம் அது நீங்க பெறணுமே, அப்படிப்பட்ட அந்த தோஷத்தை நீக்கிய பெருமாள் யாரு அப்படின்னு பார்த்தா இந்த அன்பில் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்துல இருக்கிற சுந்தரராஜ பெருமாள். இவர் சிவபெருமானுடைய அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை களைந்தவராக இருக்கின்றார். இங்க இருக்கக்கூடிய அழகியவல்லி தாயாரும் அவளுடைய அனுகிரகத்திற்கு எல்லையே கிடையாது. அதே போல இன்னொரு சரித்திரம் நமக்கு எப்படி சொல்லப்படுகின்றது அப்படின்னு பார்த்தா அதுவும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம். ஒரு மகரிஷி இருந்தார். இந்த மகரிஷிக்கு என்ன தனித்துவம் அப்படின்னு பார்த்தா எப்பொழுதும் நீர் உள்ளே இருந்தபடி தவம் செய்வாராம். அதாவது நதி பிரவாகமா போறது அப்படின்னு சொன்னா பிரவாகமா இருக்கக்கூடிய அந்த நதியோ குளமோ எதுவாக இருந்தாலும் அதற்குள்ள முங்கி விடுவாராம். உள்ளே முங்கி விட்டு உள்ளுக்குள்ளேயே இருந்தபடி அருந்தவம், கடுமையான தவம் செய்யக்கூடிய ஒரு மகரிஷி. அந்த மகரிஷிக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா மண்டூக மகரிஷி அப்படின்ட்டு அவருக்கு பெயர். அப்படிப்பட்ட மகரிஷி அங்க தவம் செய்து கொண்டு இருக்கின்றார். அதனாலதான் அந்த தீர்த்தத்திற்கே மண்டூக தீர்த்தம் அப்படின்ட்டு பெயர், அந்த கோவில் தீர்த்தமானதற்கு. அப்படிப்பட்ட அந்த மண்டூக மகரிஷி தவம் செய்து கொண்டிருந்த அதே சமயம் துர்வாசர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு மகரிஷி அதே பக்கமாக வருகின்றார். அந்த பக்கமாக வந்த துர்வாசர் இவர் ஸ்நானம், அதாவது முங்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நின்னுட்டு இருப்பா இல்லையா, அப்படி நின்னுட்டு இருக்காரேன்னு பார்த்தவர் அவரோட போய் ஏதாவது பேசலாம் அப்படின்ட்டு போறார் துர்வாசர், அவரை போய் பார்க்கலாம்னு. ஆனா துர்வாசர் வந்ததை அவர் கவனிக்கல. கவனிக்காம அவர் நீர் உள்ளே மூழ்குகின்றார். மூழ்கி தன்னுடைய தபசை செய்கின்றார். சரி, உள்ள போனவர் வெளியில வருவார் வருவார் வருவார்னு பார்த்தா அவர் ஆழ்ந்த தபஸ்ல இருக்கிறதுனால மண்டூக மகரிஷி வெள்ளையே வரல. கோபம் பட்ட துர்வாசர் என்னாச்சுன்னார், பின்னாடியே சாபம். எப்பொழுதுமே முனிவர்களுக்கெல்லாம் கோபம் வந்தது அப்படின்னு சொன்னா பின்னாடியே வரக்கூடியது சாபம். அந்த மாதிரி துர்வாச மகரிஷி என்ன பண்ணினார், இந்த மண்டூக்கருக்கு ஒரு சாபம் கொடுத்தாராம். என்ன சாபம் கொடுத்தார் அப்படின்னு பார்த்தா மண்டூக்கமாகவே போ அப்படின்ட்டு ஒரு சாபத்தை கொடுத்தார். மண்டூக்கம்னா என்ன அப்படின்னு பார்த்தா அதற்கு தவக்களை அப்படின்ட்டு பெயர். நம்ம சொல்றோம் இல்லையா, தவளை அப்படின்னு சொல்றோமே, அதற்கு தான் தவக்கலைக்கு தான் மண்டூக்கம் அப்படின்ட்டு பெயர். அந்த மண்டூக்கமாகவே நீ போ அப்படின்னு சொல்லி அவருக்கு சாபத்தை கொடுத்தார். துர்வாசருடைய சாபமானது ரொம்ப பலம் கொண்டது. அதனால மண்டூக்க மகரிஷிக்கு அந்த சாபம் பிடித்து கொண்டது. அவர் மண்டூக்கமாகவே மாறிவிட்டார். இப்போ இந்த மண்டூக்கமான இந்த ஸ்திதியிலிருந்து அவருக்கு எப்படி விமோசனம் கிடைக்கணும், எங்க போறது, என்ன பண்றது அப்படின்னு அவருக்கு தெரியல. அந்த மண்டூக்க மகரிஷியின் இடத்துல துர்வாசரே சொல்கின்றார், கொள்ளிட தீரத்துல இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாளிடத்துல சென்று அங்கு போய் தவம் செய்வீராக அப்படின்னு சொல்ல, அதன் பிறகு மண்டூக்க மகரிஷி மண்டூக்கமான ஸ்திதியில் அங்கேந்து கிளம்பி இந்த கொள்ளிடம் தீரத்துல வந்து அந்த தீர்த்தத்துல இருந்தபடி கடுமையான தவம் செய்கின்றார். கோதை பாடும் பொழுது நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று சொல்கின்றார். அதாவது வாழ்க்கையில நமக்கு எல்லாவற்றையும் தரக்கூடியவர் அந்த பகவான் தான். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களில் இருந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு விமோசனம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா கூட அந்த விமோசனமானதையும் நமக்கு தரக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்த்தா அதே பெருமாள் தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த பெருமாளிடத்துல வந்து பிரபோ நாராயணா காப்பாற்றி அருள வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நீரில் இருந்தபடி கடும் தவம் செய்கின்றாராம் மண்டூக மகரிஷி. அந்த தவத்தில் மகிழ்ந்த இறைவன் மண்டூக மகரிஷிக்கு முன்னாடி சுந்தரராஜ பெருமாளாக பிரத்யக்ஷமாக எழுந்தருளி அந்த பெருமாள் இவருக்கு சாபத்தை விமோசனம் செய்து அனுகிரகத்தையும் தருகின்றாராம். அதனால தான் மண்டூக்க மகரிஷிக்கு அனுகிரகம் செய்யப்பட்ட க்ஷேத்திரம் என்று இந்த திரு அன்பிலுக்கு அவ்வளவு பெருமை வருகின்றது. முன்னாடியே சொன்னது போல இங்க இருக்கக்கூடிய அந்த கொள்ளிடம் தீர்த்தத்துக்கு கூட மண்டூக்க தீர்த்தம் அப்படின்ட்டு தான் பெயர். எதனால்னா மண்டூக்க மகரிஷி இந்த இடத்துல மண்டூக்கமாக வந்து தவம் செய்து இறைவனுடைய பேரருளை பெற்றார் என்பதினால்தான். இந்த அன்பில் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில்ல இருக்கிற சுந்தரராஜ பெருமாள் ரொம்ப விசேஷம் என்னன்னா, மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினம், அந்த மாசி மாத பௌர்ணமி தினத்தன்று இங்கேந்து பெருமாள் கிளம்புவார். கிளம்பி கொள்ளிடக்கரைக்கு வருவாராம். அந்த நிலவு ஒளியில ஆச்சரியமா அவருக்கு அந்த மாலை நேரத்துல நிலவு ஒளியில திருமஞ்சனமானது கோலாகலமாக நடைபெறும். அந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இத்தனை திவ்ய தேசங்களுடைய ஒரு வைபவத்தை நாம் ஸ்மரிப்பதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, ஒரு கோவிலை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது அடுத்த வினாடி அங்க இருக்கிற பெருமாளை போய் சேவிக்க வேண்டும்ங்கிற எண்ணம் நம்ம எல்லாருக்கும் ஏற்படும். அப்படி அந்த பெருமாளை போய் நாம் சேவிக்கும் பொழுது வாழ்வில் நமக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாமே களைந்து விடும் என்பதில் எந்த விதமான ஒரு ஐயமும் கிடையாது. அப்படித்தான் இந்த அன்பில்ல எல்லா பெருமாளும் ஒண்ணு சேருவா. அந்த மாசி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கொள்ளிடத்துல எல்லாம் ஒண்ணு சேருவா. அதே சமயத்துல தான் இந்த பெருமாளும் அங்கேருந்து கிளம்பி எழுந்தருளுவார். ஸ்ரீரங்கத்து பெருமாள்ல இருந்து எல்லாரும் வர அந்த வைபவம் மாசி பௌர்ணமி ரொம்ப விசேஷமாக கோலாகலமாக இன்றும் கொண்டாடப்பட்டு வருகின்றது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இப்படிப்பட்ட இந்த பெருமாளை எந்த ஆழ்வார் பாடியிருக்கார் அப்படின்னு பார்த்தா திருமழிசை ஆழ்வார் பாடியிருக்கார். ஒருத்தரே ஒருத்தர் மட்டும்தான் பாடியிருக்கார். அவரும் ஒரு வரி தான் பாடியிருக்கார். ஒரு வரின்னா அது ஒரு வரி கூட இருக்காது, ஒரே ஒரு வார்த்தை என்று சொல்வது போல அந்த பெருமாளுடைய திருத்தலத்தை சொல்லியிருக்கார், அந்த பெருமாளை பற்றி சொல்லி இருக்கின்றார். ஆனால் அப்ப சொன்னது மாதிரி தான் ஆழ்வார்கள் வாக்கிலிருந்து ஒரு வார்த்தையாக வந்தால் கூட அது திருவார்த்தைக்கு சமானம் என்று சொல்லி பெருமாள் அதுவே திவ்ய தேசங்கள்னு நமக்கு சொல்லியிருக்கார். அப்படி திவ்ய தேசம்தான் இந்த அன்பில். அந்த பாசுரம் என்ன, அதில் எப்படி சொல்கின்றார் அப்படின்னு பார்த்தா நான்முகன் திருவந்தாதி அப்படின்ட்டு பேரு. இந்த நான்முகன் திருவந்தாதியில அன்பில் கஷேத்திரத்தை பற்றி நாகத்தனை குடந்தை நாகத்தனை குடந்தை வெஃகா திரியவுள் நாகத்தனை குடந்தை வெஃகா திருவெவுள் நாகத்தனையரங்கம் பேர் அன்பில் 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 நாகத்தனை அரங்கம் பேரன்பில் நாகத்தனை பார் கடல் கிடக்கு மாதி நெடுமாலனை பார் கருத்தனவான் கருத்தனாவான் கருத்தன் ஆவான் கருத்தனாவான். இதில் சொல்லும் பொழுது நாகத்தனை குடந்தை, குடந்தையை பற்றி சொல்கின்றார். திரு எவ்வுள் அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்தை பற்றி சொல்கின்றார். அடுத்த அரங்கம் பேர் அன்பில் அப்படின்னு சொல்கின்றார். இந்த அன்பில் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை இந்த நான்முக திருவந்தாதிக்குள்ள நுழைந்தபடியினால் இந்த திருத்தலம் Divya Desam என்று அழகாக சொல்லப்படுகின்றது. நாகத்தனைப்பார் கடல் கிடக்க மாதி நெடுமால் அணைப்பார் கருத்தனாவான் என்று இந்த பாசுரத்துல திருமழிசை ஆழ்வார் சொல்கின்றார். நல்ல ஒரு ஞானியாக இருக்கணும், நல்ல ஒரு ஞானம் நம்ம எல்லாரும் சம்பாதனம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த திருத்தலங்கள்ல இருக்கக்கூடிய பெருமாளை ஸ்மரிக்க வேண்டும் என்று திருமழிசை ஆழ்வார் இந்த அன்பில் இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாளுடைய ஒரு வைபவத்தை நமக்கு சொல்கின்றார். இப்படி இந்த க்ஷேத்திரம் எல்லையில்லாத பல பெருமைகளை கொண்டது. இந்த க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாளுடைய ஒரு பேரருளை நாம் பெறுவோமாக. மீண்டும் நாளைய தினம் வேறொரு திருத்தலத்தோடு உங்க எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.